இப்போ இந்த 13 வெரைட்டி சங்குப்பூ விதையும் சேல்ஸுக்கு இருக்குது. வேணுங்கிறதை வாங்கிக்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தோட்டத்தில் சங்குப்பூ நிறையா கலர்ஸு வெரைட்டியெல்லாம் வச்சுருக்குறோம். அது இன்றைக்கி என்னென்னு பார்க்க போகிறோம். இப்போ பொரிக்கிற பூ வந்து சங்குப்பூவிலேயே இது ப்ளூ கலரு அடுக்கு சங்குப்பூ. இப்போ இந்த செடி வந்து முதல்ல ஒரு தடவை பூத்து முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது தடவை மழை பெய்யங்காட்டி நல்லா தழைஞ்சு வந்திருக்குது. இனிமேல் முக்கு விக்கி. அடுத்து பொறிக்க போகிறது ப்ளூ கலர்லேயே ஒத்த சங்கடுக்கு, சங்குப்பூவில் ஒத்தடுக்கு. சங்குப்பூவிலேயே இது ஒரு மூணாவது கலரு ப்ளூ கலர். சங்குப்பூவிலேயே ஒத்த அடுக்கில் இது ஒரு ப்ளூ கலர் ஷேடு. இதில் பார்த்தாவே இந்த கலருக்கு இந்த கலருக்கு வித்தியாசம் தெரியும். அடுத்து லேவண்டர் கலரில் ஒத்த பூ பொறிக்கிறோம். ஒத்த அடுத்து சங்குப்பூவில் இந்த லேவண்டர்லேயே அடுக்கு சங்குப்பூ. இந்த லேவண்டர் கலர்லேயே இது ஒத்தடுக்கு, இது ரெட்டடுக்கு. பாருங்க, உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். அடுத்தது பிங்க் கலரு, இது ஒத்தடுக்கு பூ. அடுத்து பொறிக்கிற பூவு பிங்க் கலர்லேயே அடுக்கு பூவு. இது பிங்க் கலரில் ஒத்தடுக்கு, இது பிங்க் கலரில் அடுக்கு பூவுது. அடுத்து பொறிக்க போகிறது ஸ்கை ப்ளூ ஒத்தடுக்கு.
சங்குப்பூ வந்து டார்க் பிங்க்லேயே ஒத்தடுக்கு. இந்த சங்குப்பூ வந்து ஏசியன் கார்டு ப்ளூ கலர்லேயே புள்ளி வச்ச மாதிரி டபுள் கலர். இந்த கலர்லேயே இப்படி பாதி ஒயிட்டும் பாதி ப்ளூவாகவும் பூக்குது. இந்த ஏசியன் டாட்லேயே இது ரெண்டு அடுக்கு. இந்த செடி வந்து மூணு அடுக்கு, நாலு அடுக்கு. ஏசியன் டாட்லேயே இது ரெண்டு அடுக்கு, இது மூணு அடுக்கு, நாலு அடுக்கும் இருக்குது. சங்கு பூவுலேயே இது ஒயிட் கலரு அடுக்கு பூவு. ஒயிட்லேயே இது மூணு அடுக்கு, இது ரெண்டு அடுக்கு. சங்குப்பூவிலேயே 11 வேற 13 வெரைட்டி இருக்குது. இது டார்க் ப்ளூ ஒத்தடுக்கு, இது ஸ்கை ப்ளூ ஒத்தடுக்கு, இது சிங்கிள் ப்ளூ ஒத்தடுக்கு, இது அடுக்கு ப்ளூ. பிங்க் கலரில் இது ஒத்தடுக்கு, இது ரெட்டடுக்கு பிங்க் கலர்லேயே, இது பிங்க் கலர்லேயே இது ஒத்தடுக்கு. லேவண்டரில் சிங்கிள், இது அடுக்கு பூவு. ப்ளூ டாட்டில் இது ரெட்டடுக்கு, இது அடுக்கு பூவு. ஒயிட்டில் ரெண்டு அடுக்கு, ஒயிட்டில் அடுக்கு பூவு. இப்போ இந்த 13 வெரைட்டி சங்குப்பூ விதையும் சேல்ஸுக்கு இருக்குது. வேணுங்கிறதை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.